Hi friends, welcome to nineties kids channel. நம்ம சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம். எல்லாருமே தீபாவளியை செம்மையாக சூப்பராக இப்போ இருந்தே செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. ஏன் அப்படின்னா விடிய விடிய தீபாவளி விடிஞ்ச அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி நைட்லேருந்தே செலிப்ரேஷன்ஸ் எல்லாருமே பக்காவாக சூப்பராக பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த தீபாவளியை முன்னிட்டு நம்ம சேனலில் புதுசாக ஒரு விஷயத்த பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பேசும் சித்திரம். இது என்னடா ஏதோ மொக்க போட போகிறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். என்ன அப்படின்னா இந்த பேசும் சித்திரத்தில் பேச போகிற சித்திரமே நீங்கள் தான். நிறைய பேருக்கு நிறைய ஆசைகள் இருக்கும், நிறைய எண்ணங்கள் இருக்கும். அதை வந்து யார்கிட்டயாவது வெளிப்படுத்தணும் அப்படின்னு தோணும், இல்லை ஒரு ஊடகத்தில் சொல்லணும், ஒரு சமூக வலைத்தளத்தில் சொல்லணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். உங்களோட இந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காகவே இந்த ஒரு விஷயத்த nineties kids சேனல் பண்ணுது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டாக இந்த பேசும் சித்திரம் இந்த பகுதியோட ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா தீபாவளி கொண்டாட்டம், உங்களோட தீபாவளி கொண்டாட்டத்தை nineties kids சேனலோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ண போகிறீங்க. எப்படி அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஒன்றுமே இல்லைங்க. உங்களோட தீபாவளி செலிப்ரேஷனை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வீடியோ ரெக்கார்ட் பண்ணி என்னோட ஃபேஸ்புக் ஐடிக்கு சென்ட் பண்ணுறீங்க. என்னோடய ஃபேஸ்புக் ஐடி நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். இந்த ஐடிக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட தீபாவளி வீடியோஸ், உங்களோட கொண்டாட்டம், உங்களோட சந்தோஷம் நம்மளோட சேனலில் போஸ்ட் செய்யப்படும். இந்த போஸ்ட் பண்ணுற வீடியோஸை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். எங்களோட சேர்ந்து நீங்கள் இந்த தீபாவளியை செலிப்ரேட் பண்ணலாம். உங்களோட தீபாவளி கொண்டாட்டம் எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோவாக எடுத்து நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு தீபாவளி, சூப்பரான தீபாவளி, இந்த தீபாவளி எனக்கு மறக்க முடியாத தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு பழைய தீபாவளி வீடியோஸ் எதையாவது அடிக்கடி நீங்கள் நினைவில் எடுத்துக்கக்கூடியது, அடிக்கடி நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவாக இருந்தாலும் சரி, என்னோட மறக்க முடியாத தீபாவளி கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ட்ரெஸ்ஸஸ் அண்ட் உங்களோட சந்தோஷம், உங்களோட சிரிப்பு, இல்லை தீபாவளி பற்றி ஏதாவது ஷேர் பண்ணணும், எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணலாம். So share and celebrate this Diwali with our channel. Bye friends. nineties kids channel wishes you a very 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 happy Diwali. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அன்பு நண்பர்களே, தோழர்களே, தோழிகளே.